ஆ
என்று சொல்லி சங்கு விளக்கும் அந்த வினோதரி போய் அந்த வீரமலைக்கு தலை வச்சு மலைக்கு
ஆவா ஆ பாலே தேவா
அங்க வண்டி வருசே
ஆ
பாதவாத திருசே வரமான
தாஞ்சரசேவா
ரொம்ப பெருசே
ஏய்
அந்த வீரமலை காட்டிலே ரோகமான
தாஞ்சரசேவா
வண்டியாகப்பட்டதான வீரமலைக்கு தலை தோகமலைக்கால் நீட்டி படுத்திருக்குது.
ஆ ஆ ஆவா
இப்படி இருக்கும் போது
கிழக்கே வேலைக்கு ரூபார் சாமி விலைக்கு ரூபார் விலைக்கு ரூபார் கீழ்வான சிவக்கிருவார் சிவக்கீருவார் சிவக்கிருவார்
விளக்கிடுவா
வேலைக்கு ரூபார் வேலைக்கு ரூபார்
விளக்கிடுவா கீழ்வான செவக்கிடுவா செவக்கிடுவா செவக்கிடுவா
கங்கை வேலைக்கு ரூபார் சாமி விலைக்கு ரூபார்
விளக்கிடுவா
விலைக்கு ரூபார்
விளக்கிடுவா.
கதிராவன் கிளம்புகிறார் கிளம்புகிறான் கிளம்புகிறார் நானே வந்தார் தானே வந்தார். கிழக்கே விளக்கிறது இல்வானம் சிவக்குகிறது.
ஆமா
கங்கு வெளுத்து கதிரவன் கிளம்பும் போல் இந்திரா தேவி மகன் இறையவன் போய்மறைய சுந்திரா தேவி மகன் சூரியனும் உதயமாகிவிட்டார்.
ஆஹா ஆமா
அந்த நேரத்திலே கிராமத்து மக்கள் யாவருமாக கலயத்திலே கஞ்சியும் கையிலே கருக்கருவாரோடு ஆணு போன அத்தனையும் நெல் இருக்க வர அந்த நேரத்தில் நான் தண்ணி கட்டும் தேவேந்திர குடும்பனுடைய குடிசிலே தண்ணியாகப்பட்டது போய் புகுந்து விட்டது.
ஆ ஆமா ஆ ஆமா
மனைவியார் அவர் தட்டி எழுப்பி, மன்னா ஏதோ செற்றை நீக்கி விட்டுட்டார் போகிறது, வயல்காடு போரா தண்ணி நிரம்பி விட்டு குடிசுக்கே தண்ணி வந்தது, எந்திரிச்சு பாருங்கன்னு சொல்ல எந்திரிச்சு பார்த்தான் தேவேந்திரன்.
ஆ ஆமாம் ஆஹா ஆம் ஆமா
அப்பத்தான் குடிசு எங்க பார்த்தால் தண்ணியும் சேருமா கலக்கி கிடக்கிறது.
ஆமா
சிக்கி நீ இருந்தாகாது அங்க செஞ்சேர்கா வங்கியாது கடுகு சம்பா இருந்தாகாது காருந்தேரி
ஆ ஆமா கலங்கிருக்கே.
என்ன வந்ததோ ஏது வந்ததோ தெரியாது.
ஆமா
இந்த சேதியை உடனே அவர்கள் எசமாக கிட்ட சொல்ல வேணும் என்று அரண்மனைய தேடிய வீரப்பா.
ஆமா
அப்பா தேவேந்திரா, அப்பா தன் ஆமாம் அப்பா தேவேந்திரா, மங்களம் உண்டாகட்டும். மேலே என்றையும் அதிகாலை வேளையிலே நான் மன்னவன் தேவி இருவாதி வேர்களும் தானே கண்ணல கண்ணீரோடு வந்திருக்கின்றேனே, என்னப்பா காரணம்?
சாமியை சொன்னாரே, தங்களுடைய வயக்காடு வாங்க சாமி, வெள்ளாமை தண்ணிக்கு வச்சிருக்கூடிய வெள்ளாமை தீகரை ஆயிரம் மேகரை ஆயிரம் வர்றாங்க அரசு.
சரி,
சாமி நெல்லுக்கு நெல்லு இல்லை என் சாமியே சம்பாரே சாமி பிள்ளைய
பில்லும் இல்லை.
ஐயோ
ஆமா
இருக்குதுங்க வயக்காடு இருக்குதுங்க.
வயக்காடு
யாரு செஞ்ச செய்வாரையோ, இது எவரு செய்த சூதாகம்மா, எவரு செய்தோ
அப்பா தண்ணி கட்டும் தேவேந்திரா, நம்ம ஆயிரம் வெள்ளக்காரிய கடவுள சேனையும் அத்தனையும் தான் தண்ணியும் சேருமாக கலங்கிருக்குன்னு சொல்றாயா?
சாமி. ஆமாங்க சாமி, என்ன மேஜினு எது மேஜினு நான் அறியனுங்க சாமி.
என்ன என்பதை நீ பார்க்கவில்லையா? அப்பா தேவேந்திரா, நம்ம மட்டாரங்க காவாரியே அட வந்தாகல்லாரும் வாரா, அந்த கொள்ளை வந்தோ காவாரியிலே கொண்டு போனோம்.
சாமி ஆஹா ஆஹா கல்லாரே
என்ன நடந்ததுன்னு தெரியலையே என்று சொல்லித்தான் இவர்கள் யாம் ஆலோசனை பண்ணிக் கொண்டிருக்க.
தெரியலுங்க சாமி. சாமி ஒரு வருஷ காலம் பருவம் பார்த்துங்க சாமி.
ஆமா,
நெல்லுக்கு நெல்லும் இல்லை, நெல் பிடிக்க பில்லும் எல்லாம் போய்விட்டதுங்க சாமி.
உண்மைதான்.
பதினெட்டு பானையே முப்பத்தி ரெண்டு கழிவாசல் இருக்கக்கூடியது ஆனகோல அறுபத்தெட்டு சாதிகளும் கட்டிச்சோறு கடிக்கருவாறு கட்டிக்கலையும் கொண்டு வெள்ளாட்டம் மட்டும் வீடு அரமணை வராங்க சாமி.
ஆமாம் அப்பா, போன வருடத்திலே வழங்க எல்லாரும் தானிய கடங்களே இருக்கிறது.
ஆ ஆ
எடுத்துத்தான் சொல்லியது போல் கூலியை கொடுத்தவர்களையெல்லாம் காட்டி விடுங்கள்.
நல்லதுங்க சாமி.
உடனே நான் வீரவாகை விட்டு அந்த கிராமத்து மக்கள் யாவரையும் நான் அனுப்பி வைத்து விட்டு வீரவாகு சாம்பகனை அழைத்து உடனே தண்ணீரை தாரைகளுக்கு தங்கமுத்த மகன் அங்கமுத்தை கூட்டிக் கொண்டு போய் என்ன வந்து அழைச்சது ஏது வந்து அழைச்சது என்பதை சீக்கிரமாக பார்த்துட்டு வாப்பா சாம்பகா.
ஆ ஆஹா ஆ
நல்லதுங்க சாமி.